வணக்கம் என்னாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே. என்னடா மாமா மத்தியானமே வந்திருக்கிறாரு, ஆறு மணி லைவோட கிளம்ப போகிறாருன்னு சொல்லி பல பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக வாய்ஸ் அவுட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி என் சகோதரிகளுக்கு. உண்மையிலே எனக்கு உடல்நிலை சரியில்லை. நான் அந்த இசிஜியும் எடுக்க போகல, எக்ஸ்ரேயும் எடுக்க போகல. காலையில் திருமங்கலத்துக்கு போனேன். யார் கூட? சூர்யா கூட போய் நேராக போய் இந்த சுளுக்கு எடுக்கிற ஒரு அவரை பார்த்து நெஞ்சில் வந்து கொஞ்சம் அப்படியே அந்த மூச்சு குத்து மாதிரி பிடிச்சிருக்குதான். இது வந்து இயற்கையான நெஞ்சு வலி கிடையாதான், அதாவது மேலோட்டமாக வந்த வலி, மூச்சு குத்து அப்படின்னு சொல்லி மருந்து தடவி விட்டுருக்கிறாரு. அது போக வந்து மாத்திரை தைலம் எல்லாம் கொடுத்துருக்குறாரு. அது போக சில விஷயங்கள் செய்ய சொல்லியிருக்காரு. சமைச்சு சாப்பிட்றதுலேருந்து இனிமேல் எதாக இருந்தாலும் நாங்கள் சொல்கிற மாதிரி தான் சாப்பிடணும். முட்டை, அப்புறம் அது என்னது உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி வாய்வு ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாதான். எனக்காக வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி வாங்கி சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. வாங்க அப்படியே உங்களை நான் கூப்பிட்டு போகிறேன். என்ன அங்கே இன்றைக்கி எனக்கு சமையல் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் அவளை சொல்கிறீங்க. என்னை எதுவுமே கவனிக்க மாட்டேங்கிறா, வைக்க மாட்டேங்கிறா, என்னை பாதுகாக்க மாட்டேங்கிறான்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் என்னை ஒரு தாய்க்கும் தாயாகவும் ஒரு சேய்க்கும் சேயாகவும் பார்த்துக்கிறது ஒரே ஆள் அவள் தான். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இங்கே பார்த்தீங்களா, அவளுடைய வலியவும் பொருட்படுத்தாமல் காலையிலேருந்து அவளுக்கும் முதுகுல வலி, குறுக்குல வலி, காலில் வலி, தொடையில வலி, எல்லாமே வலி. அப்படி இருந்து எனக்காக இங்கே பாருங்க ராகனு கோழி, நாட்டுக்கோழி, அது போக இந்த பாருங்க வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு வதக்கி தக்காளியை போட்டு இந்த நாட்டுக்கோழி இது வாங்கிட்டு வந்திருக்கேன், மசாலா பாக்கெட்டு. இதை போட்டு இந்த பாருங்க புதினா மல்லி போட்டு ரசம் வச்சு இப்போ சமைச்சு கொடுக்க போகிறாங்க. சமையல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கடையில் நீங்கள் என்னென்ன பேசியிருக்கீங்க, என்னைய பற்றி கருத்துக்கள் நீங்கள் என்ன, இந்த நிறைய இல்லை சில விஷயங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்களே, நான் நம்புகிற மாதிரி சொல்கிறேன். எங்கே பாருங்க இதை பார்த்தீங்களா, இதுதான் அவங்க கொடுத்துருக்கிற மூலிகை எண்ணெய். இது போக அங்கே நான் போன இடத்துல நீராவி குளியல் குளித்தேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்பாவில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா மசாஜ், அதை மாதிரி என் முதுகுல மேலே ஏறி ஒரு ரெண்டு பேர் நின்று அப்படியே காலாலேயே அப்படியே மிதித்து விட்டாங்க. இங்கே நெஞ்சிலேருந்து இது கீழே அந்த கால் வரைக்கும், கெண்டைக்கால் வரைக்கும் மிதித்து விட்டு இந்த தைலம் கொடுத்துருக்காங்க. இது போக மாத்திரை கொடுத்துருக்காங்க. இது போக இந்த பாருங்க, இந்த ஒரு டானிக்கு, இந்த டானிக்கு வந்து நுரையீரலுக்கா, அது போக இந்த டானிக்கு வந்து ஈரலுக்கு, அதாவது கல்லீரல் பலம் பெறுறதுக்கு. ஆக என் விஷயத்தில் காசு பணம் பார்க்காம லட்சக்கணக்கில் அவள் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா இப்போ வரைக்கும். இதெல்லாம் வந்து அவள் அவள் தான் வாங்கி கொடுத்தா எல்லா மாத்திரையும். பணம் போனால் போயிட்டு போகுது, நீ உடல்நிலை நல்லா தேறி வா, நீ வந்து இப்போ யூடியூப்பில் வீடியோ போட மாட்டேன்னு சொன்னது. ஏப்பா ஓ விழுதுகளும் நிறையா கமெண்ட் பண்ணியிருக்குதுங்களா, உனக்கு வா வாய்ஸ் அவுட்டு கொடுத்துருக்குதுங்களா?
வீடு என்னங்க நானே நடக்க முடியாம நிக்கிறேன்.
அதில் நிறையா பேர் இவங்களுக்கும் கமெண்ட் பண்ணியிருக்காங்களா. என்னை வந்து அக்கா அண்ணனை வந்து வர சொல்லுங்க, எதுக்காக அண்ணன் லைவ் போட மாட்டேங்கிறாரு, இன்னையோட ஆறு மணி லைவோட அவ்வளோதானா, அதுக்கப்புறம் வரமாட்டாரான்னு சொல்லி எத்தனை பேர்ப்பா கேட்டாங்க?
முந்நூறு பேர்.
முந்நூறு பேர் கேட்டிருக்காங்க, என்னைய பற்றி விசாரிச்சிருக்காங்க. சரி பரவாயில்ல, அந்த அளவுக்கு வந்து சூர்யாவுடைய ஆதரவாளர்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது போக நீங்கள் சில பேர் புல்லுருவிகள் என்னென்ன கமெண்ட் போட்டிருக்கீங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு படித்து காட்டுறேன். ஏன்னா பல பேர் வந்து எப்பா போனங்க எம்மா எம்மா நீங்கள் என்னென்ன போட்டிருக்கீங்கிறத நான் படித்தா தான் தெரியும் விவரம். இந்த இதில் தான் இருக்குது நிறையா. வாங்க படிப்போம், விவரத்தை கேட்டு நீங்கள் என்னென்ன சொல்லியிருக்கீங்கிறத பார்ப்போம். ஆனால் நான் உறுதியாக ஒன்று சொல்லிக்கிறேன், ஆறு மணி லைவுக்கு மேலே நான் வந்து வீடியோவுக்கு வரமாட்டேங்க. இதில் வந்து நான் இந்த முடிவுலேருந்து யாரும் என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். என்னை வந்து தொந்தரவு பண்ணிடாதீங்க, அப்படியே இருங்க, இதில் கோர்த்துக்கிறேன். எம்மா எம்மா இருப்பப்பு, நீ அமைதியாக இருப்பப்பு. அப்பா கமெண்ட் படிக்க போகிறேன், வேடிக்கை மாத்திரம் பாரு என்னென்ன போட்டிருக்காங்கன்னு. இப்போ வரைக்கும் நான் பார்க்கலங்க, நான் போயிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். எங்கே என் உடல்நிலை சரியில்லாததை சரி பண்ணுறதுக்காக போயிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். கமெண்ட்டை நான் பார்க்கவே இல்லை, கடவுள் மேலானே இப்போ தான் பார்க்க போகிறேன். வெயிட் பண்ணுங்கள், என்னென்ன போட்டிருக்கீங்கிறது இதில் எனக்கு தெரிஞ்சிடும். நல்லவன் யார், கெட்டவன் யார். இந்த பாருங்க வாட்ஸ்அப்பில் இதுலேயே நிறையா வந்திருக்கே. இந்த போட்டிருக்குல்ல ரம்யா, ஆ அக்கா அண்ணாவை யூடியூப் விட்டு போக வேணான்னு சொல்லுங்கள். அவர் ஒருத்தர் தான் எங்களுக்கு பொழுதுபோக்காகவும் எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராகவும் இருக்கிறார். தயவுசெய்து நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா அண்ணா காலில் கூட நீங்கள் விழுங்க, ஒரு தப்பும் கிடையாது. உங்களுக்காக எவ்வளவோ செஞ்சவருக்கு நீங்கள் இந்த காலில் விழுந்து அவருடைய கடமை ஆற்றுங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி விடுங்க, பார்த்துக்கிறலாம். மஞ்சு பிள்ளையும் அதே மாதிரி தான் போட்டிருக்கு, கண்ணீர் வடிச்சிருக்கு.
இரு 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 நான் வர்றேன்.
ஆ கோவை சசிமா என்ன போட்டிருக்கு?
இரு, நடக்க முடியல, இரு வர்றேன். இங்க
கமெண்ட் உனக்கு வேண்டியதான் சூர்யா. நான் மூணு நாலஞ்சு தடவை போட்டேன், நீ வாசிக்கவே இல்லை, தாண்டி தாண்டி போயிடுற.
இது எதுக்கு? இதை இதை போய் என்னத்த பார்க்குற?
அவங்களும் நிறையா போட்டாங்களாம் கமெண்டு.
எது மஞ்சள் புள்ள எங்கே போட்டிருக்கு?
மஞ்சு பிள்ளையும் இந்த போட்டிருக்கு.
எங்கே போட்டிருக்கு?
இரு, அதை நான் ரெண்டாவதாக படிக்கிறப்ப முதல்ல என்னைய பற்றி என்ன போட்டிருக்காங்கிறத.
ஆ அவன் எந்த காலம் முறை உனக்கு கமெண்ட் போட இங்கே போய் பேசுனா பொறுத்தா பேசு.
எனக்கு போடல, உனக்கு தான் போட்டிருக்காங்க. இன்று மாலை ஆறு மணியுடன் விடைபெறுகிறேன்.
ஆ
அஞ்சு புள்ளி மூணு கே ஒரு மணி நேரத்தில் பார்த்துருக்காங்க. இருங்க சவுண்டை குறைச்சிக்கிறேன்டா, இருறா. யூடியூப்புடைய அந்த இது வருதுடா, லோகோ இது. இந்த இருறா வந்துட்டேன்டா. நூற்றி இருபத்தி ஏழு லைக்கு, கமெண்ட்டு முந்நூற்றி பதினெட்டு கமெண்ட்டு. பார்க்குறேன் என்னான்னு. ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்க்காம நமது மாமாவுக்கு கடமையை செஞ்சு விட்டு போங்க. இரநூத்தி நாலு பேர் அதில் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். உன் கடமை நீ செஞ்சிட்டியா, என் கடமை நான் திருப்பி செய்யவா? போ, சொன்ன சொல்லு தோ தவற மாட்டேன். இந்த கோட்டு கோவிந்தசாமி நம்புங்க மக்களே. செல்வி பிரகாஷுங்கிறவங்களுக்கு நூற்றி அறுபது பேர் லைக் போட்டிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமைன்னு கூட பார்க்காம வாயை திறந்தாலே பொய். எம்எஸ் ஃபேண்டசி நூற்றி ஏழு பேர் லைக்கு. ஏன் நீங்கள்லாம் வாழ்க்கையில் பொய்யே பேச மாட்டீங்களா? எப்பா என் கண்ணாடி இந்த அந்த கண்ணாடி எடுத்து கொடு, இது ரொம்ப மங்கலாக இருக்குது. இப்போ நான் போட்டுட்டு வந்தேன் பற்றியா ஒரு கண்ணாடி.
ஓ, என்னை படித்து கொள்ளாத. நானே நடக்க முடியாம இருக்கேன், ஏன் என் உயிரை எடுக்கிற?
சரி வா வா வா.
நான் சு- சமைக்கிறதே பெரிய விஷயம். நானும் உன் கூட தானே வந்து வழி கிடக்க இருக்காரு.
எங்கே காணோம் கண்ணாடியை எடுத்துகிட்டு வரலையா? சரி போ, இதையே போட்டுக்கிறேன், தொடச்சிட்டேன், விடு பார்த்துக்கிறேன்.
உன் முன்னாடி தானே எனக்கு நீவி விட்டாரு, எப்படி வலிச்சு கத்துனேன்.
சரி விடுப்பா விடுப்பா, போப்பா, நாட்டுக்கோழியை வைப்பா. முதல்ல நான் சொல்கிற மாதிரி செய்யு. ஒரு சின்ன மிளகு சீரகம் போட்டு வெங்காயம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு சூப்பு மாதிரி வச்சு முதல் ஒரு ரவுண்டு குடு. நான் அதை குடிச்சுக்கிறேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நெஞ்சு வலி ஆறும்.
ம்
அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நீ அப்புறம் பண்ணு.
அப்போ ஒன்று தான் பண்ணுவேன். சாப்பிட்றியா? அதை கடையில் வாங்கிட்டு வா.
நாட்டுக்கோழி சூப்பை முத கொடுப்பா, அப் அப்புறமா கிரேவி வைப்பா.
அதுக்கெல்லாம் இன்னொரு குக்கர் வச்சு பண்ணணும். போய் அங்கிட்டு.
என்னங்கடா டேய், என்னைய பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அக்கறையாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாடா.
ஆமா, நீ என்ன எனக்கு பார்த்து கிழிச்சா?
ஆனால் ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்கிறாடா.
நான் நடக்க முடியாம இருக்கேன், நீ என்னத்த பண்ண?
நான் உனக்கு அமுக்கி விடுறேன் எல்லாத்தையும்.
ஆமா, அமுக்குவேன்.
மாமாவின் ஆத்மா சாந்தி அடைவதற்கு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டுகிறேன். சன்ரைஸ் காப்பி தூள். இவனுக்கு இரநூத்தி ஒரு பேர் லைக் போட்டிருக்காங்கடா. சூப்பர்ரா மாமா. இருந்தது இருந்துட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தீங்கன்னா எம்பி சித்ரா மேடம் வெளியே வந்துடுவாங்க. அவங்களே உங்கள் சேனலை வாங்கிக்கிடுவாங்க. டேய் அடிச்சாருச்சுக்கா, அருமையான ஐடியா கொடுத்துருக்க. டேய் காலையில் நான் ஒரு பேச்சுக்கு தான்டா சொன்னேன், யாராவது என் சேனலை விலைக்கு வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கங்கன்னு. இவன் பார்த்தியா மக்கள் பார்வை சித்ராக்கிட்டே விலை பேசிட்டேன். இதுவும் நல்ல டீலிங் தான். அந்த அம்மாவுக்கு சேனல் இல்லை, வந்தவொடனே சேனல் இல்லாமல் இருக்கிறதுக்கு என் சேனல் நல்ல க்ரோத்தில் இருக்குது. அப்படியே விலைக்கு வாங்கிட்டாங்கன்னா பரவாயில்ல, ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ கொடுத்து சேனலை கூட விற்றுட்டு போயிடுறேன். கடைசியில் எனக்கு அதான் மிச்சம். அதை வாங்கிட்டு பேசாமல் இமயமலை, காசி, யாத்ரா அப்படி இப்படின்னு போயிடுறேன். இப்படித்தான் விடைபெறுகிறேன் என்று பல நூறு தடவை சொல்லிவிட்டாய். உனக்கு இதை விட்டால் சோறு ஏது? மறுபடியும் தங்கைகளின் வேண்டுகோளுக்கு இணங்க வந்துவிட்டேன்னு சொல்ல போற. நான் சொல்வது உண்மை என்று நம்புபவர்கள் மட்டும் லைக் பட்டனை நசுக்கவும். சிக்காவோட ரசிகன். இதில் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் நசுக்கியிருக்காங்கடா. ஏன்டா டேய் நான் கேட்குறேன், இது வரைக்கும் சொன்னது வேற, இன்றைக்கி சொன்னது வேற. இன்றைக்கி எனக்கு உண்மையிலே வந்து அப்போல்லாம் எனக்கு உடம்பு உடல்நிலையெல்லாம் நல்லா இருந்துச்சு, ஒரு ஆரோக்கியமாக இருந்தேன். எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் நெஞ்சு வலியோ எதுவும் கிடையாது. ஆனால் இப்போ என்னால் வந்து தனித்து செயல்பட முடியலை. என்னால் கொஞ்ச நேரம் ஒரு தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ பேசினா மூச்சு வாங்குது. எப்படி தாய் கிழவிக்கு மூச்சு வாங்குது அதை மாதிரி இந்த எனக்கும் மூச்சு வாங்குது. அதனால் நான் வரலைங்கிறது உண்மை உண்மை உண்மை. இன்றைக்கி வர்ற ஆறு மணி லைவ் தான் எனது இறுதி லைவ். போதுமா? இதுக்கு மேலே நான் உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்புறவன் நம்பு, நம்பாதவன் போ. இலுப்பூர் சார்பாக துப்பிட்டேன், போய் தொலை. சிக்கா மாமா இன்று ஒம்போதரை மணிக்கு தலைவன் தலைவி மூவி செல்வதால் இன்னைக்கு மாத்திரம் வரமாட்டார். உருட்டுகள் கண்டினியூ ஃப்ரம் மண்டே. யார்ரா அவன்? அபிலாஷ் குமார். படத்துக்கே நான் போகலடா, என் தலைமையில சத்தியமாக. டேய் அப்பா, நான் ஏதாவது படத்துக்கு போகிறேன்னு உனக்கு டிக்கெட் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தேனே.
முதல்ல நான் உன் கூட யார் வர்றா படத்துக்கு?
படத்துக்கு வர்றதுக்கே அவள் தயாராக இல்லை. வந்தாலும் அவனால் மூணு மணி நேரம் தொடர்ந்து உட்கார முடியாது. அவளை போய்கிட்டு படவன், அதுவும் தலைவன் தலைவி, கள்ளத்தலைவன் கள்ளத்தலைவின்னு வேணால் பேர் வைங்க, அந்த படத்தை வேணால் போய் பார்ப்போம். ஒரிஜினல் தலைவன் தலைவி படத்துக்கு நாங்கள் போக மாட்டோம்.
எங்கள் மாமா கபர்ஸ்தான் குழிக்குள் போக போகிறார். ஐ ஜாலி ஜாலி. சிவகாமி, நான் கபர்ஸ்தான் குழிக்குள்ளே போகிறதுல உனக்கு அம்புடு சந்தோஷமா? அதுக்கும் தொண்ணூத்தாறு பேர் லைக்கை போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ஐயோ ஐயோ, உன் வாயில் என்னைக்காவது உண்மைன்னு ஒன்று வந்திருக்குமா? வராதா? வருமா வராதா? மிஸ்டர் கஸ்டமர். ஏப்பா என்னை புரோக்கருங்கிற பேரை மாற்றி இப்போ கஸ்டமர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பரவாயில்லடா. ரொம்ப நன்றி மாதா. சி ரொம்ப நன்றி மாமா. இன்று முதல் யூடியூப்புக்கு நல்ல விடியல் பிறந்து விட்டது. போயிட்டு வாங்க மாமா. கார்த்திக் சட்னி. சி கார்த்திக் குட்டி. ஏண்டா நான் இருந்தால் உங்களுக்கு வந்து அஸ்தமனம், நான் போயிட்டா உங்களுக்கு விடியல். நல்லா வாயில் வரப்போகுது, மூடுங்கடா. இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிந்தது. மீண்டும் வருவான் தவளவாயன். ஆறு மணிக்கு லைவ் வருவான். யாரவன்? க கதிர்வேலு. கதிர்வேலு இங்கே வா. ஆறு மணிக்கு லைவ் வந்துட்டு அதோட எல்லாருப்பட்டையும் விடைபெற வேணாம். கேக்கு வேணால் ஒன்று வாங்கி வைக்கிறியாடா? ஒரு கிலோ கேக்கு வெட்டிடுவோம், அதோட முடிச்சிருவோம். மெழுகு திரியை ஊதி அமத் அமர்த்தி. ஏப்பா ஆறு மணி லைவோட கேக்கு வெட்டி கொண்டாடிடுவோமா? ஆறு மணி லைவ் இங்கே போடவா அங்கே போய் போடவா?
நான் ஒன்று சொல்லவா, நீ கபர்ஸ்தானுக்கு கூட போவ, ஆனா யூடியூப்பை விட்டு போக மாட்டேன்.
ஆ யார் நானா?
ஆமா.
சாயங்காலம் கேக்கு வெட்டிட்டு கிளம்புறேப்பா. அதோட எனக்காக மஞ்சு பிள்ளைகிட்டயே மெர்சிமா கிட்டேயே சொல்லி ஒரு கேக்கு ஆர்டர் போடு.
ஐயோ போய் வேலை இருந்தா போயா. ஏன் அதை கூட சொந்த காசை வாங்க மாட்டியா? பிச்சை எடுத்து தான் திம்பியா?
ஏப்பா கிளம்புறதும் கிளம்புறோம், நல்லபடியாக வாழ்த்தி வழி வ வழி அனுப்பி வைக்கட்டும்.
ஆமா ஆமா, நீ அப்படியே மாமியா வீட்டுக்கு போற, உன்னை வாழ்த்தி அணிய வழி அனுப்பி.
மெர்சிமா நாலு மணிக்குள்ளே எனக்கு ஒரு கேக்கை ஆர்டர் போட்டு விடுமா. ஆறு மணி லைவோட மாமா சி அண்ணே வந்து கேக்கை கட்.
சும்மாவே அந்த அம்மாவை போட்டு கிழிச்சு தொங்க விட்றாங்க. இப்ப நீ வேற மெசிமான்னு கூப்பிடு, ஏன் அந்த அம்மா நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு.
என் தங்கச்சிக்கு அழுதாங்கள். பிறந்த பதினஞ்சு மாத நாளான குழந்தை சிக்கா மாமாவை பார்க்காம சப்பாத்தி சாப்பிடாம அழுவுது அப்படின்னு சொல்லி முடிவை மாற்றிக்கிறாத. ஆயிரமாவது முறையாக இதே கதை. நானா உண்மையிலே சொல்கிறேன், என்னைய பார்க்குறதுக்கு பச்சை குழந்தையிலேருந்து பாலகன்லேருந்து பல்லு போன தாத்தா வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காரு.
நேத்தே சொன்னேன், காலையிலே சொன்னேன், நம்புனீங்களாடா? அவங்க அம்மா மேல சத்தியம் பண்ணுவாரு, நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொல்லி அந்த கேட்டாரா?
நான் எப்பப்பா எங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணேன்? எப்போ பண்ணேன்?
ஏய் காலையில பண்ணுனேன், எங்க அம்மா மேல சத்தியமா நான் இனிமே யூடியூப் வர மாட்டேனே.
நான் எங்கள் அம்மா மேலையெல்லாம் பண்ணவே இல்லை. என்ன பண்ணேன் நான் எங்கள் அம்மா மேலேண்ணா? அப்படிலாம் நான் சொல்லவே கிடையாது. எவன் சொன்னது அப்படி? ஏய், நான் எங்கள் அம்மா மேலையெல்லாம் நான் சத்தியம் பண்ணவே கிடையாது.
ஐயோ ஐயோ,
வரமாட்டேன்னு சொன்னேன். ஆனால் அம்மாவெல்லாம் நான் இழுக்கவே இல்லை. எங்கள் மாமா மானஸ்தன், சொன்ன சொல்ல காப்பாற்றுவார், எல்லாருமே நம்புங்க. ம் ஏன் தான் கரெக்டாக போட்டிருக்கேன். பிரவீன் குமார், நெஞ்சு வலி இருந்தால் ஆஸ்பத்திரிக்கு போய் பார்ப்பாங்க. இவர் எப்படி சும்மா சொல்கிறாரு? இவர் எங்கே போய் பார்த்தாரு? எங்கேயுமே போய் பார்க்கல. சுளுக்கெடுக்கிறதுல போய் சுளுக்கு எடுத்தேன். போ போக வேண்டியதும் போக வேண்டியதானே. அதனால் ஆறு மணி லைவை போட்டுட்டு தான் போவேங்கிற. இப்போவே போ, எங்களுக்கு புண்ணியமாக போகும். ஏன்டா உனக்கு இந்த ஆசை? போகிறேன்டா போகிறேன்டா. நன்றி ஐயா. புல்லட் பாண்டி. ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்படின்னா என்னப்பா அது?
பிஏ எக்கனாமிக் நீ என்னைய கேட்குற?
ஸ்பிளிட் பர்சனாலிட்டி இல்லை ஸ்பிளிட்டு பர்சனாலிட்டின்னு போட்டிருக்காங்க, தெரியலை.
ஏழாவது வகுப்பு படிச்சவள.
டிசோ டிஸ்கோனா disorder split personality disorder problem ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. அப்படின்னா என்னன்னு எனக்கு சொல்லுங்கடா, எனக்கே தெரியலடா. பொண்டாட்டிக்கு துரோகம் செஞ்சால் இப்படி தான் கடைசியில் அனாதையாக நிற்கணும். உண்மைதான்டா. எங்களுக்கு அதிர்ச்சி இல்லை, போ திரும்பி வராத. போனதுக்கப்புறம் தான்டா அதிர்ச்சியே காத்திருக்கு. டேய் காலையில் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இவ சொல்கிற கூழோ கஞ்சியோ நீ சொன்ன மாதிரி யூடியூப் விட்டு போயிட்டு நீ வந்து ஒரு ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் போய் வண்டியை தொடச்சி வாட்டர் சர்வீஸ் பண்ணி சம்பாரிச்சிட்டு வந்துட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா கூட கொடு, உன் கூட குடும்பம் நடத்த நான் தயாருங்கிறா. எனக்கே சேலஞ்சு விடுறா. அப்போ அந்த அளவுக்கு இவளுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை. ஏன்னா எனக்கு வயசு போயிருச்சான், எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாதான். இவன் முன்னாலேயே நான் வேலைக்கு போய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா
டீ கடைக்காரனா கூட திருத்தி விடலாம்டா. ஏன்னா அவன் அவனுக்கு வந்து எப்படின்னா ஒரு நேரம் சரக்கு இல்லை ஒயின் ஷாப் லீவ்னா கூட இருந்துக்குவேன். உனக்கு ஆறு மணி ஆனாலே வெட்ட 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 போனு தான் போகும் கைக்கு. காலைல பத்து மணி ஆனா ம் ம்
ஆறு மணி ஆனால் நான் கேட்குறேன், எனக்கு விட விடங்குதா இல்லை என்னைய பார்க்குற லட்சக்கணக்கான ரசிகர்களுக்கு விடங்குதா?
ஒருத்தருக்கும் ஒன்றும் நட்டம் இல்லை. நீ ரெண்டு நாள் ரெண்டு நாள் நீ வராட்டினாலும் சரி சந்தோஷமா இருப்பாங்க.
அவங்களுக்காக தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் சொல்கிறத கேளு, உனக்கு எனக்கு சேலஞ்சு வச்சுக்கிருவான்.
சரி சரி ஆ ஓட் போல் வைக்க.
ஆறு மணி லைவ் நான் போடுறேன் அண்ணே, ஓட் போல் வைக்கிறேன் அண்ணே, ஆறு மணி லைவ் இல்லை ஒரு பத்து மணி வரைக்கும் லைவை போட்டுட்டு இன்னையோட க்ளோஸ் பண்ணுங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க.
ஆ அப்படி சொல்ல வைக்கக்கூடாது.
ஆ
இந்த ஆறு மணி லைவோட நான் யூடியூப் வரேன், எனக்கு விருப்பம் இல்லை, வரவா வேண்டாமா நீ ஓட் போல் வைக்க வைக்க.
வைக்கிறேன்டா. டேய்
ஆனா ஒண்ணு வரக்கூடாதுன்னு சொல்லி ஓட்டு அதிகமாக வந்துச்சுன்னா நீ வரக்கூடாது.
வரமாட்டேன்.
ஆ
டேய் நான் சொல்கிறத கேட்டுக்கங்கடா. ஆறு மணி லைவு போடுறேன், ஓட் போலு குமரேசன் சொல்லி வைக்கிறேன். மாமா இனிமேல் லைவை தொடர்ந்து நடத்தவா, யூடியூப்பில் இருக்கவா, இந்த வலைதளத்தில் இருக்கவா வேண்டாமா அப்படிங்கிறத மாத்திரம் இருக்கவா வேண்டாமா. வேணாங்கிறவன் கீழே லைக்கு போடு, இருக்கட்டும் மாமாங்கிறவன் மேலே லைக்கை போடு. ரெண்டே ஆப்ஷன் தான். உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு ஒரு வார்த்தை கூட நான் மீற மாட்டேன். நீங்கள் ஐம்பதில் நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட் மாமா வராதிங்க, மாமா வாங்கன்னு சொல்லி ஐம்பத்தோரு பர்சன்ட் போட்டிங்கன்னா கூட வந்துடுவேன். ஐம்பத்தோரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட வந்தால் கூட, அதே ஒரு பர்சன்ட் குறைஞ்சு வர வேணாம் மாமான்னு சொல்லி போட்டிங்கன்னா ஓ மேலே ஆணையாக சொல்கிறேன், இந்த யூடியூப்புக்கு நான் வரவே மாட்டேன்டா. இதை நீ எழுதி கூட வச்சுக்கடா, எதில் வேணாலும் எழுதி வச்சுக்க. அப்படி வந்துட்டேன்னு வையே, என்னடா நாயேன்னு உன் காலில் கிடக்கிறத எடுத்து என்னை அட்றா.
ஓ என்ன வேணா சொல்லியா, அதை மட்டும் சொல்லாதயா.
இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? இல்லை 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 இல்லை, நான் உண்மையிலே என் மேலே பாசம் நீ நினைக்கிற பழைய மாதிரி என்னால் என்னை எல்லாரும் ஐயோ மாமா.
இந்த கால்ல கிடக்குது இல்ல இல்ல இந்த கால்ல கிடக்கிறத எடுத்து அடி அடின்னு என்னகிட்டே பல வாடி சொன்னா உன்னை அடிக்கணும்னு நினைச்சா ஆயிரம் அடி அடிக்கணும் உன்னைய. புரியுதா? இனிமே நான் உன்னைய கெட்ட வார்த்தையா பேச மாட்டேன்ப்பா.
இன்னைக்கு நான் பேசுறது சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா. ஆ சூடு எடுத்து வரவா?
ஆறு மணி லைவோட நான் இன்னைக்கு ஆட்டையை முடிக்கிறேன். சூட நீ எதுக்கு எடுத்துகிட்டு வர்ற?
ஆ நீ எடுத்துக்கிறியா?
வேணாம், ஆறு மணி லைவில் அவங்க சொல்லுவாங்க.
ம் சரி
நீ நீ சொல்லிலாம் நான் சத்தியம் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது.
சரி.
ஏய், ஆறு மணி லைவில் நீங்கள் சொல்லுங்கடா, நான் பார்த்துக்கிறேன்டா. நீ அம்மா மேலே சத்தியம் பண்ணாலே அது பொய்ன்னு எங்களுக்கு தெரியாதா? பாடி சோடா. நான் எங்கள் அம்மா மேலேயே பண்ணவே இல்லையே. யார் சொன்ன அம்மா மேலே பண்ணேன்னு? அதெல்லாம் கிடையாது. மீண்டும் லைவ் வீடியோ எட்டு நிமிஷம் வீடியோவை நீ போட்டால் பத்தப்பனுக்கு பிறந்தவேன்னு அர்த்தம். இதெல்லாம் ரொம்ப ஓவரு. உன்னை தூக்கி பிளாக்கில் போடுறேன். அது என் ரசிகர்கள் முடிவு பண்ணணும், நான் முடிவு பண்ண வேண்டியது கிடையாது. என் தங்கச்சி பிள்ளைகளும் என் மாப்பிள்ளைகளும் சொல்ல வேண்டிய விஷயம். நீ யாரா ஊடால? டே எச்சக்காய்க்கு பிறந்தவனே அஜார் ஜாஸ்மின், வாயில் நல்லா வந்துடும். மெர்சி அம்மாவுக்கு பல்காக சப்ஸ்கிரைபர் சேனலை கொடுத்து விட்டு மொத்தமாக மாதா மாதம் ஒரு தொகை பார்க்க சூப்பர் பிளான். எப்போ மெர்சி மாட்டை நான் சேனலை விற்றுட்டு போகிறதுக்கு பிளான் போட்டேன்.
ஆ
நான் இந்த என் சேனலை மெர்சிமா கிட்ட விற்றுட்டு பல்காக ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு யூடியூப் விட்டு ஒதுங்க போகிறேன் நான்.
எங்கே போக? ஆ ஆ ஏன் அவங்களுக்கு சேனல் இல்லையா?
ஏன்டா டேய், அந்த அம்மாவுக்கு தான் சேனல் வச்சு இருபத்தி அஞ்சாயிரம் பேர் வந்துட்டீங்களேடா, இன்னும் என்னடா என் சேனலை வேறு விலைக்கு விற்க சொல்கிறீங்க? நான் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல. நான் ஒரு ஆளை மைண்டில் வச்சுருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். யார் தெரியுமா அது? அதையும் ஓப்பனாக சொல்லிடுறேன். எனது அருமை சுமி அவர்களுக்கு எனது சேனலை இப்போ வரைக்கும் இந்த முடிவை நான் எடுக்காமல் இருந்தேன். நீங்கள் பாட்டுக்கு மக்கள் பார்வை சித்ராங்கிறீங்க, மெர்சிமாங்கிறீங்க, ஆளாளுக்கு பேரை சொல்கிறீங்க. சுமிக்கு என்னுடைய சேனலை அப்படியே ஒப்படைச்சிட்டு இனிமேல் என் சேனலை சுமி நடத்தும். நான் ஒரு கௌரவ ஆலோசகராக அவங்கள கெட்ட வார்த்தை பேச விடாமல், ஆபாசமான அருவருக்கத்தக்க வார்த்தைகளை யூஸ் பண்ண விடாமல், இந்த தலைப்பில் இந்த அந்த வேறு மாதிரிலாம் பேர் வைக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஜென்யூனாக வீடியோ போட சொல்ல போகிறேன். பொழுதுபோக்காக நானும் அப்பப்போ கெஸ்ட் ரோலில் வந்து அவங்களுக்கு கம்பெனி கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கேன். இனி நடக்க போகிறத மாத்திரம் வேடிக்கை பாருங்களேன். யாருமே எதிர்பார்க்காத அதிர்ச்சியான சம்பவங்கள். இந்த பேட்டை படத்தில் ரஜினி சொல்லுவார்ல, இனிமே தான் தரமான சிறப்பான சம்பவங்களை பார்க்க போறீங்க பாருல, அது இனிமே தான் நடக்க போகுது. இன்னையிலேருந்து அப்படியே சுமிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நான் வாழ்க்கையில் அக்கடான்னு நிம்மதியாக இருக்க போகிறேன். இவன் சொல்கிறா இல்லை, சேனல் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, உனக்கு கூழோ கஞ்சியோ நீ சம்பாரிச்சு கொடுக்குற காசில் உன்னைய உட்கார வச்சு நான் சோறு போடுவேன், உனக்கு கைகால் அமுக்குவேன், மாத்திரை எடுத்து கொடுப்பேங்கிறாள்ல. இந்த நாடக நடிப்பில் எத்தனை நாளுங்கிறத வேடிக்கை மட்டும் பாருங்கள். சரியா? ஓகே. எப்பா கமெண்ட்டை படித்து முடிச்சுட்டேன். வேறு என்ன இன்னும் நிறையா போட்டிருக்கீங்க.
போட்டு நிப்பாடு.
எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தால் நீ இருந்தால் என்ன, போனால் என்ன, சொந்த மனைவியை விட்டுட்டு கூத்தியா கிட்ட போகிறவனே. அந்த சொந்த மனைவிக்கு தான்டா நான் எல்லாம் பண்ண போகிறேன். வெயிட் பண்ணுங்கடா. சரி ரைட்டு ஓகே. இதுக்கு மேலே கமெண்ட்டை படித்தேன்னா ரொம்ப கேவலம் கேவலமாக போட்டிருக்கீங்க. ஆறு மணி லைவில் மக்களே சகோதரிகளே, அலைக்கடல் என அனைவரும் திரண்டு வாருங்கள், ஆதரவு கொடுங்க. முடிஞ்சால் ஆறு மணி லைவில் அம்மா வீட்டுக்கே ஒரு கேக்கை வாங்கிட்டு போய் அங்கே வச்சே வெட்டுறதுக்கு நான் தயார்.
வேடிக்கை என்ன நடக்குதுங்கிறத மாத்திரம் பாருங்கள். சுமி அநேகமாக சஸ்பென்ஸாக ஃபோன் பண்ணி கூட வர வைக்கிறதுக்கும் தயார். அதே இடத்துக்கு சூர்யாவும் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நான் கிளம்புறேன், அதனால் எனக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சென்ட் ஆஃப் கொடுக்க போகிறாங்க. கொடுத்துட்டு என் சேனலை சூர்யா கையால் சுமிக்கு தாரவாக்க போகிறேன். இதெல்லாம் இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணி லைவில் நடக்க போகுது. பொறுத்திருந்து வேடிக்கை மாத்திரம் பாருங்கள். அண்ணன் என்றைக்குமே விளையாட்டு பண்ண மாட்டேன், விளையாட்டுத்தனமாக உருட்ட மாட்டேன். எல்லாமே ஆறு மணி லைவில் நடக்கும். Wait and see. ஓகேவா? பாய்.